அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தொகுதி வாரியாக வெற்றி யாருக்கு? திமுக இருபத்தி ஆறு, அதிமுக மூன்று, பிஜேபி ஒன்று, இழுபறி பத்து. திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி போட்டியிடும் வேட்பாளர்கள் congress கட்சியின் சார்பில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில், தேமுதிக சார்பில் நல்லதம்பி, பிஜேபியின் சார்பில் பாலகணபதி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர். இங்கு congress கட்சியே வெற்றி பெறும். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கலாநிதி வீராசாமி அவர்களும், அதிமுகவின் சார்பில் ராயபுரம் மனோ அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால கணபதி பால் கனகராஜ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அமுதினி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தயாநிதி மாறன் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் பார்த்தசாரதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வினோஜ் பி செல்வம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகேயன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயவர்தன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் செல்வம் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ராஜசேகர் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு இழுபறி நிலவுகிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தரணிவேந்தன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கணேஷ்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாக்கிய லட்சுமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அண்ணாதுரை அவர்களும், அதிமுகவின் சார்பில் கலியபெருமாள் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அஸ்வத்தாமன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரமேஷ் பாபு அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். திருபெரம்பதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் டி ஆர் பாலு அவர்களும், அதிமுகவின் சார்பில் பிரேம்குமார் அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் வேணுகோபால் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவிச்சந்திரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும்.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் விஜயன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பாலு அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரீன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் துரை ரவிக்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பாக்கியராஜ் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முரளி சங்கர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் களஞ்சியம் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இங்கு வெற்றி பெறும். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் மலையரசன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேவதாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீசன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு அதிமுக வெற்றி பெறும். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆ மணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சௌமியா அன்புமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு இழுபறி நிலவுகிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் சார்பில் கோபிநாத் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும், நாம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நரசிம்மன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வித்யா வீரப்பன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். congress கட்சியே இங்கு வெற்றி பெறும். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கதிர் ஆனந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசுபதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஏ சி சண்முகம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ் ஆனந்த் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இழுபறி நிலவுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் செல்வ கணபதி அவர்களும், அதிமுகவின் சார்பில் விக்னேஷ் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அண்ணாதுரை அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மனோஜ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறுகிறது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் மாதேஸ்வரன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் தமிழ்மணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கே பி ராமலிங்கம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கனிமொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இழுபறி நிலவுகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் பிரகாஷ் அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில்
விஜயகுமார் அவர்களும்
அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும்
போட்டியிடுகிறார்கள். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகதீசன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு இழுபறி நிலவுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆ ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எல் முருகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சுப்ராயன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் அருணாச்சலம் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கீதாலட்சுமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு கம்யூனிஸ்ட் கட்சியே வெற்றி பெறும். கரூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் congress கட்சியின் ஜோதிமணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கரூர் தொகுதியில் இழுபறி நிலவுகிறது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில்
ஈஸ்வரசாமி அவர்களும் அதிமுகவின் சார்பில் கார்த்திகேயன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அருண் நேரு அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரமோகன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஐஜேகே கட்சியின் பாரிவேந்தர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவே வெற்றி பெறும். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் சார்பில் விஷ்ணு பிரசாத் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் சிவக்கொழுந்து அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மணிவாசகம் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தங்கர் பச்சான் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
congress கட்சியே இங்கு வெற்றி பெறும்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருமாவளவன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரஹாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இங்கு வெற்றி பெறும். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் சார்பில் சுதா அவர்களும்,
அதிமுகவின் சார்பில் பாபு அவர்களும்,
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மா க ஸ்டாலின் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். congress கட்சியே இங்கு வெற்றி பெறும். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செல்வராஜ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சுர்ஜித் சிங் சங்கர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ரமேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியே இங்கு வெற்றி பெறும். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் முரசொலி அவர்களும், தேமுதிக சார்பில் சிவனேசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
திமுகவே இங்கு வெற்றி பெறும்.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மதிமுகவின் துரை வைகோ அவர்களும், அதிமுகவின் சார்பில் கருப்பையா அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
இழுபறி நிலவுகிறது.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சி சச்சிதானந்தன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திலகபாமா அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் துரைராஜன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியே இங்கு வெற்றி பெறும். தேனி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அமமுகவின்
டிடிவி தினகரன் அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு இழுபறி நிலவுகிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சு வெங்கடேசன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சரவணன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராம சீனிவாசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யாதேவி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கு வெற்றி பெறும். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் congress கட்சியின் கார்த்தி சிதம்பரம் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சேவியர் தாஸ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேவநாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். congress கட்சி இங்கு வெற்றி பெறும். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் iuml நவாஸ் கனி அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள ஓபிஎஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திரபிரபா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு ஓபிஎஸ் அவர்களே வெற்றி பெறுவார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் congress கட்சியின் மாணிக்கம் தாகூர் அவர்களும், தேமுதிகவின் விஜயபிரபாகரன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் ராதிகா சரத்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு தேமுதிகவே வெற்றி பெறும். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவீனா ரூத் சென் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் congress கட்சியின் ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சி ராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு congress கட்சியே வெற்றி பெறும். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ராணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் புதிய தமிழக கட்சியின் தலைவரான கிருஷ்ணசாமி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஜான் பாண்டியன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் congress கட்சியின் விஜய் வசந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். நன்றி.